சைலன்ஸ். இவர்களாலும் இந்த ஒரு பொதுமக்களாலும் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் சைக்கிள் பாடி பெண்ணி
சைக்கிள் பாரடி பெண்ணி கிட்டவர் ஆதரி கமலா பெண்ணி சைக்கிள் பாரடி பெண்ணி
சைக்கிள் பாடி பெண்ணி கிட்டாராது கமலா பெண்ணி சைக்கிள் பாடி பெண்ணி
சைக்கிள் பாரடி பெண்ணி கிட்டவர் ஆதரி கமலா பெண்ணி சைக்கிள் பாரடி பெண்ணி
காசு குடிப்பான் டெல்லிக்காரே கண்டி கழிப்பான் ராமாக்காரே
காட்சி கொடுப்ப எல்லைக்காரி கண்டு கழிப்பான் ராமாச்சாரி
காசு குடிப்பான் டெல்லிக்காரே கண்டி கழிப்பான் ராமாக்காரே ஓடி போவா பொட்டிக்காரே.
உதவிட போற கட்டிக்கார சைக்கிள் பாரடி பெண்ணி கிட்டவர் ஆதரி கமலா பெண்ணி சைக்கிள் பாரடி பெண்ணி.
சைலன்ஸ். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் நாடகம் போடுதல் சொல்லுவோம், மறுபடி சொல்ல மாட்டேன். சைலன்ஸ். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன் அல்லது சந்திரசேகர் நயினார் ஆர்ப்பாட்டம். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன் அல்லது சந்திரசேகர் நயினாரின் ஆர்ப்பாட்டம். சைலன்ஸ். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன் அல்லது சந்திரசேகர் நயினார் ஆர்ப்பாட்டம். இந்த நாடகத்தை சீரும் சிறப்பாக நடத்த முன்னதும் எங்களிடம் தாங்கள் குற்றம் மேல குத்தம் அரிய பப்புன் குத்தம் எவ்விதம் குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டு சிறுபிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னிக்கிறோ அவ்வாறு மன்னிக்குமாறு இருக்கிற ஒப்பு வேண்டுகிறேன். அம்மா
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபயகுரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்தினாத்தா. அவை அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடும் ஆத்தா. அவை அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடும் ஆத்தா. எங்கும் நிறைந்தவளே எங்க முத்தி மாரியம்மா எல்லோரையும் வாழ சமயபுரம் மாரியம்மா. எங்கும் நிறைந்தவளே எங்க முத்தி மாரியம்மா எல்லோரையும் வாழ சமயபுரம் மாரியம்மா. அத்தோரோ ஆத்தா காத்திருப்பா, அன்பாலே நம்மளை காத்து நடப்பா. அத்தோரோ ஆத்தா காத்திருப்பா, அன்பாலே நம்மளை காத்து நடப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பட்டோடு பட்டாட கட்ட கண்டே அந்த பம்பா உடைக்க கொட்டி ஆட கண்டே. பட்டோடு பட்டாட கட்ட கண்டே அந்த பம்பா உடைக்க கொட்டி ஆட கண்டே. அருளாகி மறுமாறி பாடி வந்தேன் சமயபுரத்தாரே நம்பி வந்தேன். அருளாகி மனமாறி பாடி வந்தேன் சமயபுரத்தாரே நம்பி வந்தேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். குருக்களே தாசம் தாசம் தாசம்.
தாசம் குருக்களே, இதோ பார்த்தனையா, இந்த அம்மனின் ஆலயமோ ஏரி கோடியில் இருப்பதனால் இந்த அம்மன் ஆலயத்துக்கு யாருமே சரிவர வருவதில்லை.
பார்த்தீர்களா?
யாரும் வரவில்லை என்றாலும் அன்னை தினமும் நாம் இருவரும் ஓடி வந்து இந்த அம்மனை சரி செய்து அன்னை தினமும் தீப தூப ஆராதனை செய்து வருகின்றோம். அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தில் யார் வருகிறார்கள் என்று பார்ப்போமே.
இருந்தாலும் அப்படியாகட்டும் குருவே.
ஆகட்டுமே
ரோஜா ரோஜா, இதை வார்த்தையா அம்மன் ஆலயம் அருகாமையில் வந்து விட்டோம்.
வந்து விட்டோம்.
உள்ளே சென்று பூசாரி சந்திக்கலாமா?
அப்படியே விட்டு ராஜா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா, வாங்க ஐயா.
ஐயா தலைமுறை இருக்கிறீரா?
நாங்கள் நலமுடன் இருக்கின்றோம். தாசம் தாசம்.
தாசம் ஐயா
தாசம்
அட போடா, தாசம் எங்கடா?
தாசம் செய்து
குருக்களே,
நீங்கள் இருவரும் செய்தீர்கள் அல்லவா?
ஆண் மக்களிடம் மட்டும்தான் தாசம், பொம்பளைகளை பார்த்தா கிடையாது.
அதனால் அப்படியாக
ஆமாம், நீங்கள் யார், எந்த ஊரை சேர்ந்தவர்?
ஐயா
இதுவரை நான் உன்னை பார்க்கவில்லையே.
ஐயா, நாங்கள் இந்த கிராமம்,
சரி,
நாங்கள் இந்த கிராமம் கிடையாது, நாங்களோ பக்கத்து கிராமம்.
அப்படி என்றார்.
இருவரும் காதலர்கள்.
எங்கெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது?
சத்தியமா நம்ப முடியல, நம்ப முடியவில்லை,
என்ன நம்ப முடியல, உன்னை நம்பலாம்.
நம்ப முடியவில்லை.
இருக்கிறதுல ஒன்னா நம்பர் பில்லகா பையன் நீ ஒரு ஆள் தான். எங்க எல்லாரையும் நம்பலாம்.
பொட்டையும் பாட்டியும் பொட்டையும் பாட்டியும் போட்டா சாமியாரா?
யாரையா?
நான் நம்ப முடியல.
சரி, ஆகட்டும்.
ஐயா இத பார்த்தையா, நாங்கள் இருவரும் காதலர்கள்.
சரி,
ஐயா, ஒரு அம்மன் ஆலயம் என்றால் அது ஊரின் நடுப்புறம் தான் இருக்கும்.
உண்மைதான்,
அதற்கு கூழ்வாக்கு திருவிழா செய்வார்கள். ஏன் கும்பாபிஷேகம் செய்து பார்த்திருக்கின்றேன்.
உண்மைதான்.
ஆனால் இந்த அம்மன் ஆலயமாகப்பட்டது இப்படி ஊரின் நடுப்புறம் அல்லாமல் ஏரி கோடியிலே தன்னன் தனியாக காட்சியளிக்கின்றது. இந்த அம்மன் யார்? இந்த அம்மன் எதற்காக இங்கு வந்து அமர்ந்தார்? இந்த அம்மனுடைய பெயர் என்னவென்று வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும் ஐயா.
அடடே, இருவரும் காதலராக இருந்தாலும் காதலித்து எங்காவது போய் குட்டு சோறா போகாம இந்த அம்மனின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றீர்களே, உங்களை பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
என்ன ஐயா செய்வது?
அம்மனை பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக ஓடி வந்திருக்கின்றோம்.
சரி, அரடே, சின்னஞ்சிறியவர்களாக இருந்தாலும் இந்த அம்மன் யார், இந்த அம்மன் எதற்காக இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார் என்ற இந்த அம்மனின் வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று ஓடி வந்திருக்கிறீர்கள்.
உண்மைதான் ஐயா.
மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஐயா, இந்த அம்மன் யார் தெரியுமா?
ஐயா, யாரு யா?
எதற்காக இங்கு ஓடி வந்து அமர்ந்திருக்கிறாள் தெரியுமா?
எதற்காக
தன்னுடைய கணவன் ஈசன் கொடுத்த சாபத்தால் இந்த அம்மன் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறாள்.
ஐயா? என்ன சாபமா?
உண்மைதான், உண்மைதான்.
சாபத்தால் அமர்ந்திருக்கின்றார்களா? ஒன்றுமே புரியவில்லையே.
ஒன்றுமே புரியவில்லையா?
புரியவில்லை.
தற்போது புரியும்படி கூறுகிறேன், கேளுங்கள்.
ஆகட்டுமே.
இந்த ஊரின் பெயர்தான் முட்டத்தூர்.
முட்டத்தூர்
இந்த அம்மனின் பெயர்தான் செல்லியம்மன்.
செல்லியம்மன்.
உண்மைதான்.
சரி,
இது தற்போதுதான் முட்டத்தூர்.
முட்டத்தூர்.
இதற்கு முன்பதாக முச்சந்தி கிராமமாக இருந்தது.
சரி,
இந்த முச்சந்தி கிராமத்திலே, இந்த முச்சந்தி கிராமம் எப்படி வந்தது தெரியுமா?
எப்படி உருவானது?
இந்த அம்மன் எதற்காக இங்கு வந்து அமர்ந்தால் என்று தெரியுமா? ஒரு நேரத்திலே கைலாயத்திலே ஈசனுக்கும் பார்வதிக்கும் அடிக்கடி சண்டை வருவது சகஜம்.
நேரத்திலே. சரி,
அப்படி சண்டை வருகின்ற சமயத்திலே சிவம் பெரியதா அல்லது சக்தி பெரியதா என்ற இருவருக்குமே வாக்குவாதம், இருவருக்குமே வாக்குவாதம் அதிகமாகி சிவம்தான் பெரியதென்று சிவம் உரைக்க, சக்தி தான் பெரியதென்று சக்தி உரைத்தார்.
வாக்குவாதம். சரி, உரைக்க. சரி,
உடனே சக்தி சிவனை பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டார்.
என்ன?
சுவாமி, என்னை காட்டிலும் நீங்கள் தான் உயர்ந்தவர் என்று உரைக்கின்றீரே, அப்படி என்றால் நான் பாடக்கூடிய பாடலுக்கு சுதி தவறாமல் ஜதி தவறாமல் நீங்கள் நடனம் புரிய வேண்டும்.
உண்மைதான். வேண்டும்.
அப்படி நீங்கள் நடனம் புரிந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நான் ஒப்புக்கொள்கிறேன், என்னை காட்டிலும் நீங்களே உயர்ந்தவர் என்று.
சரி
அப்படி கூறியவுடனே ஈசனும் போட்டியை ஒப்புக்கொண்டார்.
சரி சரி,
ஒப்புக்கொண்ட உடனே அந்த பார்வதி அம்மனாகப்பட்டவள் பாடலை பாட துவங்கினார்.
துவங்கினார்கள்.
ஈசனாகப்பட்டவர் நடனத்தை புரிந்தார்.
சரி ஐயா.
அப்படி நடனத்தை புரிகின்ற சமயத்திலே பார்வதிக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது.
என்ன
என்னடா இது, தனக்கென ஒரு நடனத்தை புரிகின்றாரே, சுதி தவறாமல் ஜதி தவறாமல் இப்படியே போனால் இந்த போட்டியிலே நாம் தோற்று விடுவோம் என்ற காரணத்திற்காக ஈசனின் கரத்தில் இருக்கக்கூடிய திரிசூலத்தை கீழே பிடுங்கி எறிந்துவிட்டு அந்த அம்மனாகப்பட்டவள் ஓடிவிட்டாள்.
புரிகின்றார்? போனால். சரி, எரிந்து விட்டு. சரி
ஓடியவுடனே ஈசனுக்கு கோபம் பிறந்தது.
சரி, பார்வதா
அடியே பார்வதா, எப்பொழுது என்னிடத்தில் நீ தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் இப்படி என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய திரிசூலத்தை கீழே பிடுங்கி எறிந்துவிட்டு ஓடினாயோ, உன்னை விடப்போவது கிடையாது, உன் பின்தொடர்ந்து ஓடி வருகிறேன் என்று ஓடி வந்தார்.
கொல்லாமல் ஓடினாயோ? சரி
அப்படி ஓடி வருகின்ற சமயத்திலே அந்த அம்மனாகப்பட்டவள் இதோ இருக்கின்றதை இந்த பூலோகம், இந்த பூலோகத்தை வந்தடைந்தார்கள்.
சரி,
அப்படி இந்த பூலோகத்தை வந்தடைகின்ற சமயத்திலே அந்த அம்மனின் பாத தண்டை கொலுசிலிருந்து ஒவ்வொரு முத்தாக கழண்டு கீழே விழுந்தது.
சமயத்தில் அடடே.
அப்படி 7 முத்துக்கள் அவிழ்ந்து விழுந்தது.
7 முத்துக்கள் அவிழ்ந்து விழுந்த ஒவ்வொரு முத்திற்கும் ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு சேஸ்திரம் உருவானது, ஒவ்வொரு அவதாரம் எடுத்தார்கள்.
அப்படியா?
அப்படி எடுக்கின்ற சமயத்திலே 7வது முத்தி இதோ இருக்கின்றது இந்த முச்சந்தி கிராமம்.
சமயத்தில் முத்து சரி.
இந்த முச்சந்தி கிராமத்திலே விழுந்தது. அப்படி இந்த முச்சந்தி கிராமத்திலே விழுகின்ற சமயத்திலே பார்த்தால் அந்த அம்மனாகப்பட்டவர், என்னடா இது, 7வது முத்து இந்த இடத்திலே விழுந்து விட்டது, இனிமேல் என்னால் ஓட முடியாது என்று சுற்றி முற்றி பார்த்தால் ஒரே ஏரி மயமாக காட்சியளித்தது.
சமயத்தில் விழுந்து விட்டது. பார்த்தார்கள். சரி.
ஏரி மயமாக காட்சியளிக்கின்ற சமயத்திலே ஓட முடியாது என்ற காரணத்தால் அந்த அம்மன் என்ன செய்தால், இதே இடத்தில் சிலையாக அமருவோம் என்று இந்த ஏரி தெரி கோடியிலே அமர்ந்தால்.
காரணத்தால் என்ன செய்தார்கள்?
அப்படி அமர்கின்ற சமயத்திலே ஓடி வந்தார் ஈசனாகப்பட்டவர்.
பட்டவர் பார்வதா
அடியே பார்வதா, எப்பொழுது இந்த பூலோகம் வந்து என்னிடத்திலே தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் இந்த பாமர மக்களில் குணம் தெரியாமல் நீ இந்த இடத்தில் வந்து அமர்ந்தாயோ, அப்பொழுது இந்த பாமர மக்களிடத்தில் நீ படாத இன்னல் துன்னல்களை அனுபவித்து என்னுடைய இடபாகத்தை வந்து சேர வேண்டும் என்று அன்றொரு நாள் ஈசன் கொடுத்த சாபத்தால் இந்த அம்மன் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்.
தெரியாமல் அமர்ந்தாயோ, ஐயா என்ன அந்த ஈசன் கொடுத்த சாபத்தினால் இங்க வந்து அமர்ந்தா ஐயா.
உண்மைதான்.
ஐயா, பிறகு இந்த அம்மனுக்கு என்ன நேர்ந்தது? எதற்காக இந்த அம்மன் இங்கே சரியாக அமர்ந்தார்கள்? இன்னும் இதை பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
சொல்லுங்கள் ஐயா.
இந்த முச்சந்தி கிராமத்திலே சந்திரசேகர ஜமீன்தார் என ஒருவர் ஆண்டு வந்தார்.
சரி.
அன்றொரு நாள்
வணக்கம். சர்வலோக ரட்சகன் நம் எல்லோரையும் ரட்சிக்க வேண்டும். நான் யார், எப்படிப்பட்டவன்? இந்த முச்சந்தி கிராமத்தை சீரும் சிறப்போடமாக ஆளக்கூடிய சந்திரசேகர ஜமீன்தார். சந்திரசேகர ஜமீன்தார் என பெயர் பற்றி யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடும் நான் ஆட்சி புரிந்து வருகின்றேன். அப்படி இருக்கின்ற சமயத்திலே ஆனால் தினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலர்களை காணவில்லை. யாருங்க?
ஐயா
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வாங்க வாங்க வாங்க.
ஆ வாய்க்கா வாய்க்கா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய், சரியில்லை, சரியில்லை.
ஏண்டா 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 அடையாள பைத்தியம் பீ துள்ளடா.
ஒத்த வயிற்று சோறு துணி மாட்டேங்கிறா. அட இப்படிதான் சொன்ன ஆம்பளைக்கு கோவம் வந்துடா.
ஏண்டா சுத்தமான பொட்டடா அவன்.
மடையா
ஒத்த அப்படியே சொன்னாரு, கண்ட கண்ட நாய் வாயில கோவப்படாது.
அவன
அப்ப நான் என்ன கண்ட கண்ட நாய் போட்ட நாய்
அப்ப யாரு நாய்? பாருங்களா.
நான் அப்படி ஏறி உட்கார்றேன் பத்தியா?
ஆமாங்க
ஐயா, ஏய், என்ன வார்த்தை கேட்ட பத்தியா?
நானா தேவடியா பையா
உண்மைதான்.
இதெல்லாம் யாரால?
உங்க இன்னொரு ஆளு உன்னை பார்த்து ஜோடியா பையன் விடாத.
நாயாவல ஐயா விடலாமா? நைனா, இது என்னுடைய சிம்மாசனம்.
பவானி பரவாயில்ல விடு.
ஏய், நான் அமர்வது தமிழ் ஏத்திர என் தலைமையில்
ஆனா இருக்கிட்ட விடு. அப்ப நான் வாத்தியா?
யோ வரீங்க.
ஏறி உட்கார்றான்.
அவு அவுட் அவுட்.
ஓ ஓ நீ தப்பா நினைச்சுக்காத.
ஏய்
அவன் வெறுநாய்,
வேணாய்
நாய், அப்ப நாயாரு,
நான் வந்து சொறி நாய், நடுவில் எல்லைகள்.
நடுவுல எல்லாம் இல்லையா?
அப்ப நான் அந்த எல்லகல்
சும்மா சும்மா என்ன அடிக்காத.
ஏன்னா
உன்னை பத்தி பெருமை வாசல்லாம் இது வச்சுக்கிறேன்.
டேய் வசனமா?
ஓ ஆமாங்க.
ஆமாண்டா.
வசனம்னா எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ஏய்
அப்படியா?
ஏதாவது ஒரு அழகான வசனம் சொல்லி பார்க்கலாம்.
சொல்லட்டா?
ஏய்
ராமாபுர காடு, ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு, என்ன அடிக்கிற பாடு.
ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு.
ஐயோ
ஏய் அவன் என்ன பாடுங்க.
அடப்பங்க போல அவன் அடிக்கிற பாடிய என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கு.
ஏய் ஏய் எங்க அம்மா சிரிப்பாங்க.
அடப்பங்க போல ரொம்ப சமாளிக்காத.
மடையா.
நான் உன்னை பத்தி பெருமையா அடே பாட்டு எழுதி வச்சுக்கிறேன்.
ஏய் ஏய் பாட்டா? ஏய் பாக்க ரொம்பவே சின்ன பையனா இருக்கிற பாட்டெல்லாம் ஏது பண்றியா?
ஓய் உண்மைதான்.
ஐயா உனக்கு பாட வருமா?
ஓய் நீ சத்தா உனக்கு பாட வரும்.
யாரு சேட்டா வருது?
பாத்துங்க ஏங்க திருவாயார்.
ஏய் அப்படி என்றால் உன்னுடைய திருவாயால் ஒரு அழகான தூய தமிழ் ஒரு பாட்டை வர்ற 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 வர்ற. ஏய் உன்னை நான் பாடுறேன் பாடுடா கேட்டா பாடலை பாடுடா.
ஆமாண்டா நான் பாடுறேன். என்ன பாடவா?
ஏய் ஏய்
ஏங்க அப்படியே எடுத்து விட்டா எடுத்து விட்டா.
என்ன ராஜா, நான் ரொம்ப உயரமா இல்லையா? உனக்கு எட்டாது இல்ல, அதனால பாட்டமா முட்டி போட்டா என்ன
அதனால அது வாசௌரியா.
அம்மா முட்டி போடுவா.
சரியா?
அவன் வீட்டுக்கு முட்டி போடுறேன்னா என் வீட்டுக்கு சார் மேலே
அதனால இறங்குடா. அவன் தான் ஏதோ சின்ன பையன் தெரியாம சொல்றான், இவர் அதுக்கு மேல மேலே ஏறி நிக்கிறாரு. அப்படி ஏய் யாரா?
அது போட மாட்டான். பாட்டு பாட்டா துண்டா கஞ்சி சோறுடா நீ மூடுடா.
ஏய் சாரிடா.
என்ன சொல்றான் பாரு, உன்னை சூத்த மூணு உள்ள போறான்.
ஏய் அவன் சொல்றான், விலக்கி சொல்லுவான்.
ஓய் அடப்பாங்க போல துண்டா கஞ்சி சோறுடா துதும்பு கருவாடுடா பல மினி காலிடா பல மினி காலிடா வா இளையா.
ஏய் சபாஷ் அடடா காலே. ஆ என்ன வார்த்தை தெளிவா சொல்றியா?
வாழை மீனு காலிடான்னு.
அதுல காலு நான் சொல்ல
தம்பியா இவ்வளவு அடி வாங்குறியா?
ஓய் ஆமா எத்து போய் உங்க அம்மா கூ கூடையில கூடையில
எத்தனை போய் எங்க வைக்கிறியா?
உங்க அம்மா சொன்னாரு சொன்னாரு
கூடையில.
அதான் புத்துல காலை விட்டுங்கண்ணா
காமராஜ்.
ஆமாண்டா
ஏய்
புத்தாண்டே ஏன்டா போன்னு
பொறும்பாக்கு லக்காடி பையன்
யாரு
கை பாவனை குறுக்கு நிக்காத.
நானா லகாடி வந்தேன்?
அவனா
அடியா கைபவன் என்ன காட்டி அவனண்டா.
கை பாவனை குறுக்கு நிக்காத. ஓய்
வர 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 ஆம்பளை மாதிரி பண்ற நீ.
ஏய்
அவன் பொட்டியாடா அவன்.
ஐயோ ஐயோ, அவனை தெரியாம சொன்னா நீ என்ன சொல்லணும்? அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லணும்.
போட்டி
தள்ளி போவாங்கடா, கண்ணிலே பிசுறு அடிக்குது.
அடிக்கிற பாடி சுவைங்காரி சொல்றான்.
ஐயோ ஐயோ,
தள்ளி வாங்கடா, அவர் கண்ணு அடி போற அப்படி தள்ளி வாங்கடா.
ஏய் சும்மா சும்மா கம்முடா. அடிக்கிற பாடி சுவைங்காரி சொல்றான்டா.
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
சைலண்ட் நம்மளா டேய், ஏன்டா போய் போய் அந்த ஆளுக்கிட்ட போய்.
காமராஜ் அப்படி
ஏய் எஜமான்டா அவரு.
ஏய் ஏய் ஏய்,
ஏய் நான் யார்? எப்படி வட்டவன்?
ஆமாங்க
ஆமாங்க. நீ நான் சாதாரண ஆளா?
இது
உண்மைதான்.
பிறந்தால் இப்படிதான் பிறக்க வேண்டும், வாழ்ந்தால் இப்படிதான் வாழ வாயும் புலி சீரம் காலை வல்லவன் வாலிபன் தலாத வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் என் சூத்து ஓட்டி பேரன்.
பிறக்க வேண்டும், புலி காலை வாலிபன் வல்லவன் வீரன் சூரன். ஆமா
ஐயா, அது ஒண்ணு கிடையாது.
கிடையாது.
ஆட்டு வாலி நீதா, ஆட்டு வாலி நீதா, மாட்டு வாலி நீதா, சிங்க வாலி நீதா, புலி வாலி நீதா, கோழி வாலி நீதா, ஏன் குஞ்சு வாலி நீதா?
ஆத்து வாழ நான் தான், அது நான் தான், அது நான் தான், அது நான் தான், அது நான் தான்.
கோழி குஞ்சியா?
அதை தெளிவா முதலே சொன்னாங்க.
கோழி குஞ்சு சாப்பிட்டா
வாடா அப்படி. ஏய் ஏய், தமிழ்நாடு.
ஏய், இது எந்த நாடு?
தமிழ்நாடு, தமிழ்நாடு.
ஏண்டா இது தமிழ்நாடுன்றது யாருக்குமே தெரியாதா?
ஓ ஆ,
வேற என்ன?
தற்போது இது எந்த நாடு?
தற்போது தமிழ்நாடு.
தற்போது தமிழ்நாடு தான்.
என்னுடைய நாடு எந்த நாடு?
அதான் எந்த நாடு? ஏய் மிச்சா, எவ்வளோ போய் மறந்துட்டு இருக்கிறான்டா.
என்னடா தருவனா? ஐயோ மச்சான், அது ஒண்ணு கிடையாது.
ஏய் ஓ ஆ ஆ,
அதான் வசந்து வந்துட்டியா? அடே பிச்சுக்கா பிச்சுக்கானு மீக்கிறா.
இல்ல நான் சொல்றேன்.
போடா போடா, உள்ள வேலை போய் கேட்டுனா போ.
ஏய், என்னுடைய நாடு எந்த நாடு?
அதான் எந்த நாடு? சேம் சேம் பப்பு.
ஒரு எஜமானம் கை வைக்கிறான்.
என்ன அடிக்கிறியா? உள்ள போடா, உள்ள போடா, ஏய் உள்ள போடா, ஏய் உள்ள போடா.
ஏய், நான் என்ன சொன்னேன்?
ஏய் உனக்கு நான் அவன் மூஞ்சி அவனி பாருடா, நல்லா கொரோனா குஞ்சு பேச மாதிரி இருக்குது.
என்னடா? ஏய் அடே மச்சான், அது போனா போட்டான். எங்க போற புனிய?
மயிர புடுங்க.
மயில புடுங்க. என்னடா டேய்?
ஏய் மொத்தம் நீ போடா, உள்ள போடா.
டேய், யார் அவன்?
ஏய் நீ சூத்து மூடி உட்கார்றா.
ஏண்டா ஏதோ வந்து கேள்வி கேட்டாரு, அதுக்கு பதில் நீ ஒழுங்கா சொல்ல ஒரு 4 அடி அடிச்சிட்டாரு.
ஓ நீ பேசவே கூடாது.
இதுக்கு பையன் எடுத்து போறேன்.
ஏய் நீ பேசவே கூடாது.
நான் ஏன் பேசக்கூடாது?
குடி சோத்துக்கு பொட்டி போடுறது பொட்ட சூத்த மூணு பொட்டியா போயிட்டான். உன்னாச்சானாமா? ஓ மொத்த சோத்துக்கு மோலாடிக்கு வந்த தேவடியா போய் கம்முனு மோலாடிக்கு. தட்டு சோத்துக்கு தாளம் போடுறது பொட்ட சூத்த மூணு உள்ள போய் போடுறான். போடா.
ஏண்டா
என்ன அடி, என்ன அடிக்கிறா? ஏய் உள்ள போடா, போடா, ஏன் உள்ள போடா.
டேய், நீ சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி, கலைவாணி புண்ணியத்துல புடி சோத்து தான் போட்டி போட வந்துட்டேன்.
குடி சோத்துக்கு பொட்டி போட வந்துக்கிறேன்.
தம்பி எதுக்கு வந்துக்கிறாப்ல?
எப்படி உக்காந்துக்கிறான் பாரு. மொத்த சோத்துக்கு மோலாடிக்கு வந்துக்கிறான்.
ஆவனா மிச்சா மிச்சா
அங்க யாரும் என்ன சொன்னீங்கன்னு சொன்ன?
தட்டு சோத்துக்கு தாளம் போட வந்துக்கிறான்.
மச்சான், அதெல்லாம் போனா போட்டான்.
ஏய் ஆ ஆ ஆ
எல்லாத்துக்கும் காரணம் அந்த குட்டிக்கார தேவையா பையனா. அவன் பொட்டி இவன் மேல பொடி பொடியா. டேய், ஒரே அடிதான். போயிடா, வாயில பூரா விட்டு பூரா.
வாயில போறான் தான் விடுவேன், வேற யாரும் உள்ளான்னு பாக்குறியா? டேய் ஏண்டா ஐயா எதுக்கு வந்துக்கிறாரு?
ஆமாங்கண்ணா. ஓ ஏ மொத்த சோத்துக்கு மோலாடிக்கு வந்துக்கிறான்.
நானு அது அது இன்னொருத்தர்
குடி சோத்துக்கு பொட்டி போட வந்துக்கிறேன். தட்டு பத்து சோத்துக்கு தாளம் போட வந்துக்கிறான்.
மச்சான் மச்சான்
நாங்க எல்லாம் எல்லாத்துக்கும் வந்துக்கிறோம்.
ஏய், முத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேன்.
சார் எதுக்கு வந்துக்கிறீங்க? குத்து சோத்து கூத்தாட வந்து நல்லா ஷடா நீ உக்காந்துக்கின்னு சோத்தை துருப்பிட்டு நடுராத்திரில பையன் ஆட்ட ஆடாத போறிய.
ஆ ஆ
இந்த நேரத்துல நீ பாட்டு இப்படி விட்டு போனா நாங்க எந்த ஆளை வச்சு ஆடுறது?
ஆ நீ ஆளனை வச்சு நடுல போ.
ஏய் எந்தியா
ஏய்
என்னதியா?
ஐயா நான் வரல, எந்தெல்லாம் குடுக்க முடியாது.
ஆமாங்க, என்ன இருக்குது கொடுக்க முடியாது நீ. ஏய் யார்றாவன்?
ஓ என்னங்க?
சரி அவர் தெரியாம அடிச்சாரு.
இல்லைங்க.
வாடா, நான் மன்னிப்பு கேட்கறேன் வாடா.
என்ன இந்த வாசியா சூத்து நான் குத்துக்கா விட்டுக்குதியா? அவன் இஷ்டத்துக்கு அடிக்கிறான்.
மச்சான் மச்சான் போனா போதியா, உன் காலை கூட பிடிக்கல வாடா.
நீ என் காரியம் பிடிக்க தேவையில்ல, கொட்டையும் பிடிக்க தேவையில்ல, போடா.
ஏய்
டேய் டேய்
ஓ ஏய் உள்ள போடா, போடு உள்ள போடா.
ஏய்
ஏய் நீ என் ஜாமான் தாண்டா உள்ள போடா.
ஏய் எஜமான்டா எஜமான்டா ஐயா
ஓ வீட்டுக்கு போறேன்டா, வீட்டுக்கு போறேங்க.
எங்கடா போற? ஓ கம்மநாட்டி வீட்டுக்கு போறியா?
ஆமா வரல.
அப்ப வரலையா?
இல்ல இவ்வளவு கெஞ்சுற மெஞ்சுற அடுத்துட்டு போயிடம் சொல்றேன்.
அப்பயோ ஒரு அண்ணன் சொன்னாரு,
என்னண்ணா?
நான் இரு, தமிழ்நாட்டுல நீ ஒருத்தன் தான் பப்னேஸ்காரனா?
இந்நேரத்துக்கு போய் யாரை கூட்டு வருவா?
இல்ல இப்ப அந்த அண்ணன் சொன்னாரு என்றியா? என்ன சொன்னாரு?
நான் உங்க உக்காந்துருந்தா ஒரு அண்ணன் உள்ள வந்தாரு. நாடகம் மட்டும் நல்லா இல்லை, உங்க உங்களை சூத்தகத்துல கீச்சு பண்ணிக்கிறாரு.
இப்போ அதை ஒரு 12 நீ நடு இடத்துல விட்டு போற.
கிளம்புறேன்.
டேய் தமிழ்நாட்டுல நீ ஒரு ஒருத்தன் பப்னேஸ்காரனா?
ஓ ஆமா அண்ணா.
ஆடா டேய் பையா, ஆட்டாட வர வர வரன்னு இப்ப ஒரு பாட்டி நின்னுங்குது.
என்ன? ஓ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ
இப்ப சொன்ன பவுடர் போடுறான். ஏன் ஒரே ஒரு போனு செய்யாருக்கு போன் அடிச்சுன்னு வச்சுக்கியா, இன்னும் 10 நிமிஷத்துல இந்த நாவலுக்கு இன்னும் 10 நிமிஷத்துல 9 பப்னாஸ்காரன் இருக்கும். போடா புண்ணாக்கு சொன்னேன்.
பின்ன நீ பூரா 9 வச்சு.
ஏங்க அவன் சொன்னது கேட்டியா?
என்ன பார்த்து சொல்ற மாதிரிடா?
அவன் சொன்னது கேட்டியா? ஆமா, உன்னை பார்த்து ஒன்பதுன்றானே, நீ என்ன ஒன்பதா?
ஏய்
அவன் சொல்றானே.
ஏண்டா அவன் தெரியாம சொன்னா இல்லைன்னு நீ சொல்லணும்.
ஓ ஆ சோதனை போட்டு கேட்கணும்.
ஏங்க இல்ல
அதை
ஆ பேசல
அவன் பேசல, நம்ம கொடுத்துக்கிற பணம் பேசுது.
எவ்வளவு குத்துட்டா?
இந்த மாதிரி குடுத்துட்டீங்களா?
அவன் பாரா,
எவ்வளவு குத்துட்டா?
ஆட பாவி டேய், 3.75 லட்சம் எந்த நீ எண்ணி வாங்கி முடியாது சும்மாவா?
ஓ யார் பணம்?
ஓ அனைத்துமே என் பணம்.
யார் பணம் கேள்றா?
இல்ல இருந்தாங்க ஓரமாடா. ஏங்க அவனுக்கு பணம் கொடுத்தல, அது பூரா யாரு பணம்?
அவன்டா ஏன் பணம்டா?
ஆ ஊமணுமா? என்ன அது ஒண்ணு கிடையாதுங்க. அவனுக்கு பணம் கொடுத்தல, அது யாரு பணம்?
ஏய் ஏய் பணம் மொத்தமா என்னுடைய பணம்.
ஆ ஊமணுமா?
ஏண்டா பணம் கொடுத்தது இல்லாம இந்த வேலை வேலை செய்யணுமா?
என்ன உன்னுடைய பணமா?
சரி விடு, வந்துட்டேன்.
அப்படி தெளிவா
இதுக்கப்புறம்
நான் சாப்பிட்டா வந்தேன் ஊமணுமான்னு கேட்டான்.
சொல்றான். இந்த அபச்சாரமான வார்த்தை மட்டும்தான் வருவான்
ஏய்
சரி விடுங்க.
வாயிலா. ராமநாச்சி நாகாது நாயா.
வந்துட்டேன், விடு, பேசாத விடு.
ஏய் வாடி, நான் யார்,
ஏய் ஏய் ஏய்
யார்?
எப்படி விட்டவன்?
ஆமாங்க,
இந்த முச்சந்தி கிராமம்.
ஹலோ ஹலோ மைக் டெஸ்டிங். ஏய் ஒர்க் ஆனே பண்ணுங்க அந்த மகன்.
மைக் ஆன் பண்ணல நீ.
வாடி என்னடா
என்ன சொன்னாரு? மைக் ஆன் பண்ணு போன்னு. ஏய்
இந்த மச்சந்தி கிராமத்தை
ஆமாங்க.
Hello hello, excuse me.
என்ன?
இப்ப கேக்குதா பார்த்தா?
ஏய், அந்த பக்கம் போடா.
இந்த மச்சந்தி கிராமத்தை யாரு
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அமைதியா உட்கார்ந்து நானே கத்த முடியாம கத்திக்கிறேன். சும்மா
இல்லைங்க, கம்முன்னு இருந்தாங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்கும். அதனால கொஞ்சம்
அவங்க அமைதியா இருக்கிறாங்க, நீ மூடி நீ
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
அந்த மெண்டலா, அவன் லூசா, அவன் மண்டை கோளாறா, அவன் கிறுக்கா, அவன் லூசு கூப்பியா. ஏய், என்ன
அவங்க ஏதோ தெரியாம பேசுறாங்க, நீ எத்தனை வார்த்தை கேட்கற?
நான் உன் தப்ப கேட்கலையா?
எத்தனை வார்த்தை கேட்கற மத்தியா?
ஆ
இல்ல இப்ப எதுக்கு அத்தனை பேர் கேட்ட நீ?
அவன் லூசு நானே, அத லூசா மண்டை கோளாறா.
எதை வச்சு நீ அவரை லூஸ் பண்ற?
ஏங்க வாங்க.
ஒரு அரசரை பார்த்து பைத்தியம்னா
ஐ
ஐயா
இந்த கிராம
ஐ
ஐயா
பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
இங்க வாங்க.
எதை வைக்கிற என்ன பைத்தியம்?
ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ரெண்டு பேரு.
ஒருத்தன் பேர் நாலூசு, அவன் பேரு.
நீயா? அவனுடைய பேரு
அவன் பேரு
இன்னொருத்த பேரு நீலூசு.
சரிடா.
நீலூசு கடைக்கு போயிட்டான்.
போயிட்டா நான் லூசுடா.
வீட்டுல கிட்ட யாரு? நீ லூசுடா.
நான் கிடையாது. நீ கேட்ட பத்தியா கேள்வி?
ஆமா.
ஆமா,
ரெண்டு பேருன்னு
ஏய்
ரெண்டு பேரு.
ஒருத்தன் பேருன்னா
ஒருத்தன் பேர் நாலூசு,
நாலு லூசு, நீ
ஒருத்தன் பேரு,
நீ லூசு.
லூசு.
இன்னொருத்தன் பேரு.
நீ லூசு நாலூசு.
ஆ ஆமா, நீ
கடைக்கு போனா பத்தியா, அது யாரு?
நீ லூசு.
லூசு போயிட்டா.
நீ லூசு கடைக்கு போயிட்டா அப்ப இருக்கிறவன் நான் லூசு தானே?
நீ லூசு தான்.
ஆ, நீ லூசு தான்.
ஏய் நாதாரியா, இந்த சின்ன கேள்விக்கு பதில் தெரியல, எம்மா வாய் வச்சு படிச்சுறான்
ஓ
என்ன
ஆண்டவன்.
சொன்னதை ஓ
ஏண்டா ஐயா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சின்ன பையனா பசங்களா இருக்கிறீங்களேன்ட்டு என்ன அழகா கிளிப்பிடி சொல்ற மாதிரி சொல்றாப்ல.
நம்ம மைனா பாங்க
சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை.
சொல்லாட்டி சொல்லுமா தேவடியா புள்ளை. தேவாங்க புள்ள, தேவாங்க புள்ள, தேவாங்க புள்ள.
சரி விடு, வா கதையோ கதைவா.
உயரத்துக்கு மீறி பேசுறீங்க.
ஏங்க டென்ஷன் ஆனாச்சுக்க அடே குஞ்சு கச்சிருவேன்.
அப்படி
ஏய்
ஏய், கெஞ்சி கெஞ்சி கெஞ்சி
உனக்கு கெஞ்சி எட்டாதியா?
கெஞ்சி கச்சிருவேன்.
ஏய் ஆமாங்க.
இத வார்த்தையா, இந்த முச்சந்தி கிராமத்திலே
ஏய்
ஆமாங்க.
சந்திரசேகர ஜமீன்தார் என பெருமிட்டு
அடிடே.
ஏய்
5000 நிலங்களுக்கு சொந்தக்காரனாக சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன்.
ஆமாங்க.
ஆமாங்க.
அப்படியா?
அப்படி இருக்கின்ற சமயத்திலே ஆன தினமும் என்னுடைய மனைவி மருதேவியை காண்பது வழக்கம்.
ஏய் ஏய்
அப்படியா?
ஆமாங்க.
என்னுடைய மனைவி நான் அழைத்ததாக அது ஒரு வார்த்தை ஓடுவாங்க.
ஏய் அப்படி அங்க புறப்பட்டு அம்மா மருதேவி.